எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. வடக்கு பார்த்த வீடு. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் கீழநாஞ்சில் நாடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக அமைந்துள்ளது. ஓரளவு வாஸ்துபடியே வீடு அமைந்துள்ளது. இது ஃபஸ்ட்டு ஹாலு, அடுத்து கிச்சனு அக்னி மூலையில் அமைந்துள்ளது. வாடகை 8,500, அட்வான்ஸு 50,000 ரூபா. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு கிச்சனில் லாஃப்ட்டு கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. வுட்டு ஒர்க்லேயே கபோர்டுலாம் செஞ்சுருக்காங்க. டிவிக்கு கேபின்லாம் வச்சுருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு வித் அட்டாச்சு டாய்லெட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைந்துள்ளது. Hall, kitchen, bedroom with attach டாய்லெட்னு ground ஃப்ளோரில் வீடை அமைச்சிருக்காங்க. இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஹீட்டருக்கெலாம் ப்ரொவிஷன் அமைந்துள்ளது. வீடு ஓரளவு புது வீடாகவே இருக்குது. வாடகை 8,500, அட்வான்ஸு 50,000 ரூபா சொல்கிறாங்க. இது டிவிக்கு கேபினு, பூஜை ரூமுக்கு வுட்டு ஒர்க்கில் செஞ்சுருக்காங்க. அடுத்து இது ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கு ஸ்டேர் கேஸு. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்புள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்புள்ளுங்க. இது ஒரு பெட்ரூமு, நல்ல ஓரளவு பெரிய பெட்ரூமாகவே அமைச்சிருக்காங்க. இது வெஸ்டர்ன் டைப்பில் அட்டாச்சு டாய்லெட்டாக லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. ஆசா ஸ்கூலு, கீழநாஞ்சிநாடு பஸ் ஸ்டாப்லாம் பக்கத்துலேயே இருக்குது. டவுன் லிமிட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. குடிக்கிற தண்ணிலாம் ஓரளவு பியூர் வாட்டராகவே இருக்குது. பால்கனி, துணி காய போகிறதுக்கு இடம்னு சொல்லிட்டு எல்லாமே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.